Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் குக்கரில் 10 நிமிஷத்தில் கொத்தவரங்காய் பொரியல் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஒரு ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் செய்கிறதுக்காக 1/4 கிலோ அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்திருக்கேங்க. பிஞ்சாக இருக்கிற கொத்தவரங்காய் எடுத்து நம்ம பொரியல் செய்தோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கிற கொத்தவரங்காயில் நம்ம ரெண்டு சைடு இருக்கிற நரம்பையும் நம்ம எடுத்துகிட்டு அந்த முனைப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப முத்தின கொத்தவரங்காயாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த நரம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் வரும். பிஞ்சாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவ்வளோவா நரம்பு இருக்காது. இந்த மாதிரி நம்ம கொத்தவரங்காயை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கட் பண்ணுற டைம் வந்து அந்த 10 நிமிஷத்தில் வராது. 10 நிமிஷத்தை வந்து கொத்தவரங்காய் பொரியல் செய்யலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு நீங்கள் வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக நான் இந்த கட் பண்ணுற டைம் வந்து 10 நிமிஷத்தில் செய்கிறது மாதிரி வராது. இந்த மாதிரி நரம்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம நிறைய இந்த மாதிரி அடுக்கி வச்சு நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னாக்கா நீங்கள் சீக்கிரமாகவே கட் பண்ணிடலாம். அப்போது நீங்கள் வந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த பொடலங்காய் பொரியல் செய்கிற மாதிரி உங்களுக்கு டைம் வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை தண்ணியிலலாம் அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து பொரியல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது நான் எடுத்திருந்த இந்த 1/4 கிலோ கொத்தவரங்காயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன 10 தேங்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காவும் அந்த 6-7 பல் பூண்டும் சேர்த்துட்டு கூடவே நம்ம அந்த இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படியே போட்டிங்க அப்படின்னா சரியாக மையாமல் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டதுக்கப்புறம் கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தக்காளியும் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த தக்காளி பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப புளிப்பு டேஸ்ட் ஆகிடும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தக்காளி அடியில் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே இருந்துச்சு அப்படின்னாக்கா மிக்சியில் வந்து தெரிச்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நான் குலுக்கி விட்டதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்காங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளி இருக்கிறதுனால தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போது நம்ம இந்த பொரியல் செய்கிறதுக்காக நம்ம குக்கர் தான் யூஸ் பண்ண போகிறோம். குக்கரில் செய்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுக்கோங்க.
இப்போ இந்த குக்கரில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்காங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காயை சேர்த்துட்டு இந்த கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கணும். அந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த பேஸ்ட்டு நம்ம இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இல்லைன்னா அடியில் பார்த்திங்கன்னா வதக்கும் போது கரிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் கொத்தவரங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கொத்தவரங்காய் வாங்கும்போது பிஞ்சாக வாங்கணும் அப்படின்னாக்கா கசப்பு தன்மை அதிகம் இருக்காது. நம்ம அப்போது தேங்காய் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துக்க வேண்டியதாக இருக்கும். இதுவே நீங்கள் கொத்தவரங்காய் வாங்கிட்டு 1 வீக் 2 வீக் அப்புறம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னாக்கா பிஞ்சாக வாங்கினாலும் 1 வீக் 2 வீக் அப்புறம் நல்லா முத்தி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் கொஞ்சம் அதிகம் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கசப்பு தன்மை தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து kothavarangaiporiyal செய்து பாருங்கள். இப்போ நம்ம வந்து kothavarangai 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் kothavarangai மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்ததுக்காக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மறுபடியும் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம குக்கருடைய மூடி போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் நம்ம மூடியை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நீங்கள் வந்து 2 தடவை கிளறி விட்டிங்க அப்படின்னாக்கா அந்த தண்ணியெல்லாம் வற்றி போயிடும். சப்போஸ் உங்களுக்கு இதில் வந்து கிளறதுக்கு உங்களுக்கு தண்ணி வற்றலை அப்படின்னாக்கா நீங்கள் வேறு ஒரு இரும்பு கடாயில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே வந்து தண்ணி வற்றி போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொரியல் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து kothavarangaiporiyal நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப செய்துகிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்தளவுக்கு நல்லா kothavarangai வெந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா வந்து சாம்பார் சாதம் அதே மாதிரி நம்ம ரசம் சாதம் இதுக்கெல்லாம் கூட நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வதக்குற ஸ்டேஜில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஒரு கொத்து கொத்தமல்லி இலையும் நல்லா இந்த மாதிரி கிள்ளி இதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னாக்கா இன்னமும் நல்லா வாசமாக டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலை கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து kothavarangaiporiyal நீங்கள் செய்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குக்கரில் வேக வைக்கிறதுனால எந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த kothavarangaiporiyal இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்படட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.